என்ன என் சிரிக்கிற?
டேய் ஐயோ, ரெண்டு பேரா?
இதே மாதிரி நான் தூக்குறது நானே வந்து
கிஸ் அடிச்சுக்கிறாங்க.
ஏய் பிரவீனே, ஏய் ரெண்டு பேரும் அடிச்சு போட்டு நம்ம கீழ தெருவுல. ஏய் விட்றா அவனை, விட்றா அவனை, விட்றா சுத்தமா.
அங்க போய் நான் பாத்துறேன்.
இது வேற ஆகுதுடா. டேய் இங்க வந்து காப்பாத்திரடா பர்கர்.
அவ்வளவுதான். எங்க பேரு தாத்தா பேரு. மதராஸ் படத்துல இப்படிதான் இருக்கு. இல்ல தண்டால் எடுத்துன்னு இருப்பான். நான் பார்த்து சண்டை போடுறேன், அப்படியே புடிச்சுன்னு இருக்கேன்.
Child. Anyway, so.
ஊண்டாண்டா, அப்படியே பிடிச்சிருந்துருக்கலாம் போலடா.
அஜி அஜி அஜி. ஓ ஓ ஓ ஓ ஓ.
அப்படியே பிடிச்சிருந்துருக்கலாம் போல. அவ்வளவு நைஸ் நைஸ்.
அவ்வளவுதான்.
மாஸ் கஞ்சா அப்படியே பிடிச்சிருந்துருக்கலாம். குச்சி பார்த்தா வெளில விட்டேன்.
கிளம்புடா. இல்ல வெயிட் பண்றா. நான் தோத்துருவேன்டா.
ஓ
சொன்னா ஏய் ஏய்
புடிச்சிட்டா புடிச்சிட்டா புடிச்சிட்டா.
One eternity later.
இவனா மிதிச்சா. டேய் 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 டேய்,
ஏய், இது இருக்காடா அவன்.
என் காலை மிச்சம் வலிக்கிறான்டா அவன்.
அவன் செத்தா
ரெட்டு பாவாட இவதான் விடாத சுப்பாராவ். புடி புடி.
உண்டு. அவனை சாவடுறா.
வேணும்ட்டே பிடிச்சிருந்திருப்பான் உள்ள இவனை தள்ளி விட்டு. சரி அவ்வளவுதான், மேட்ச் முடிஞ்சிச்சுன்ட்டு லெஃப்ட் ஃபைட்டு பாக்குறது
அது சாகுற வரைக்கும் டைமிங் இருக்கேடா.
போதும்.
டேய் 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 சாவடா. புடிக்கடா கையில பிடிச்சி அவளை
அங்க பாரு.
ஏய் அப்படியே அந்த மேல குச்சி மேல குச்சி மேல வந்துடுவேன்.
வாடா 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 வாடா.
டிராவலர், ஏய் டிராவலர் பஸ் ட்ரக்கு தான் ட்ரக்கு ட்ரக்கு ட்ரக்கு.
இதுடா ட்ரக்கு. டேய் டிராவலர்டா டிராவலர்.
ஏய் இதுவா ட்ரக்கு வரலடா.
பவர் பேங்க் இருக்கா?
டேய், என்னடா சொல்றான் அவன்?
டிராவலர். ஏய் பா டேய் டேய் என்னடா பாரு.
டேய் அவன் என்ன தலைவர்
டேய் என்ன தூக்கி
ஆன்ட்டி எந்திரிங்க, இங்க அடிக்கிறது வேஸ்ட் தான், ஒழுங்கா வேடி இருக்கு. மொமெண்டம் கேச்சிரு பத்தியா அவனுக்கு. சிவா வந்து கடிக்க போகுது.
அவனே போட்டு
ஒத்த ஒத்தைக்கு ஒத்த வாடாங்கொம்மால. புலி பசிச்சாலும் புள்ள திங்காதடா பொட்ட பொறுக்கி.
ஏய் ஏய் யாரா நானே பாத்துக்கிறேன். வா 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 ஃபைட்டு விட மாட்டேன்டா.
A few moments later.
ஏசப்பா கோட்டான கோட்டி நன்றி, ஏசப்பா கோட்டான கோட்டி நன்றி.
இன்னொருத்த வரான்டா. டேய் இவனே விட மாட்டேன்டா, இவனே விட மாட்டேன்டா. லிம்பா. ஏய் கடுப்புல நான் பாத்துறேன் விடு. அப்படியே வடக்கி விடு, தேய்ச்சிட்டு போய் ரெண்டு பேரும் இழுத்துட்டு அப்படியே போயிடு.
ஓ கஞ்சா கஞ்சா.
ஏய் இது தூக்கி போறதா கேம். ரெண்டு பேரும் புடிச்சிட்டான்டா.
ரெண்டு பேரும் புடிச்சிட்டான்டா, அவ்வளவுதான்டா.
அதுக்கப்புறம் அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. எது சூசைட்?
நம்ம கிட்ட 50 பேராசூட் இருக்கு, ஆனா நம்ம 49 பேர் தான் இருக்கோம்.
என்ன விட்டுருங்க.
இதான் சூசைட்.
இதுதான் சூசைட்.
ஏய் சூப்பரா இருக்குடா படம்.
அனுப்பிடுறான் அனுப்பிடுறாங்க.
ஏய் ட்ரக்கு நான் அனுப்பிச்சு விடுறேன். அமேசான்ல இருக்கு. அமேசான்ல
ஏய் டக்குனு அந்த சைடு போகணும் நம்ம. அந்த ஏய் பிரவீன், நம்ம அந்த சைடு போனோம்.
எல்டிடெல் வெயிட் பண்ண, வெயிட் பண்ணி போலாம்.
இரு வெயிட் பண்ணி பார்த்து போ.
அங்க ஒரு சத்துறான்டா ஒருத்தன்.
டேய் டக்குடா பாரு.
ஒட்டுது. அந்த சைடு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்ல இல்ல, சரி அதான் டக்குனு நொறுக்கோட.
போறோம். ஏய் அடிச்சு சண்டை போட்டுக்கலாம். செத்தா செத்தா.
It was at this moment that he knew. He fucked up.
இருக்கு.
டக்கு வேணுமா?
இவன் சூசைட் பண்ணான்.
பாவடா.
ஓகே, அதெல்லாம்
நான் வரேன். கேப்பா கிழமைகிட்ட வச்சுக்காத.
என்னடா ஆச்சு?
அதாங்க குடும்ப பிரச்சனை.
கக்கா போறதுக்கு தங்கத்துல கக்கூஸ் கேக்குதாடா?
ஏய்,
பா
நான் வர்த்தே இல்ல, நான் எதுவும் செய்ய மாட்டேன், எனக்கு ஊரும் இல்ல.
அதான் வழி. இப்போ வெளியே பத்தியா?
குச்சா.
டேய்,
லிஃப்ட் போகுதுடா மேல, நீ அப்ப லிஃப்ட் கீழே தான் விழுவ. லிஃப்ட் சமமா அதிகமா ஜம்ப் பண்றான்.
பா.
நாங்களும் பிளேயர் தான் சார்.
என்ன ஆச்சு?
ஒன் சுவிட்ச் பண்ணு.
ஏ அடி அடி.
நீ தான் அடிக்கிற அடி அடி.
அப்படியே பாஸ் ஆயிடுச்சு. அப்படியே
பிரச்சனைடா.
முட்டா பயல்களா, அடங்கோத்தலங்க, ஏன்டா இந்த மாதிரி பண்றீங்க அட்டுலியும்?
போ.
ஐயோ
ஏய், என்னடா தலையை பிடிக்கிறானா? வேணி அசால்ட்டா தலையை பிடிக்கிறாரு.
ஏய் ஸ்டுடியோ
சுத்துறா பாரு, எப்படி சுத்துறா. வயசா தலையா வாசரா.
நீங்க தான் பைத்தியக்கார சந்தேகமா இருக்கு. நானா பைத்தியக்கார?
என்னடா பேக் டோரா பிடிச்சி பேக்.
அதான் முதல் ஒரு காலத்துல அவங்க ஆட்ட ஆட்ட ரிங்கில
என்னடா மறுபடியும்
ஐயா செஞ்சுறானுங்களே இந்த வாட்டி ரிங்க வச்சு பழிக்கு. என்ன?
பார்த்தா செத்துறாம.
Hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
The secret was that his brother. Look at this. His brother. He was protecting his brother Kane. Turn the smoke.
என்னடா திரும்பியம்மா இந்த வாட்டி செத்தேன்டா.
பண்ண பார்த்தான்.
இரு இரு, அஜய் அஜய் அஜய், நீ என்ன பண்ணாத?
யாருக்காலும் ஒரு ஆக்ஷன் யாருக்காலும் பிரிக்கல அவனை.
அஜய் வராத அஜய்.
நான் செவனான்னு இருக்கேன், என்ன வந்து வம்பிழுக்கிறான் அவன்.
தாடியை பிடிச்சி கடிக்கிறான்டா. போ.
அதெல்லாம் மண்டையில.
அவன் என்ன பண்றான்? Double double.
You may not like it. In fact, you probably hate it. But at the end of the day,